வணக்கம். ஜோதிடத்தில் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தன யோகம், இது காம்பினேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கன்னி லக்னம்ங்கிறது புதனுடைய லக்னம். அப்போது புதன் அங்கேயே உச்சமாகிறது, ஆட்சி பலம், ஆட்சி உச்சமாகிறது. அப்போ புதன் இந்த இடத்துலயே இருக்கணும், லக்னத்திலேயே. கூட வந்து குரு அல்லது சனி இருக்கணும், அல்லது குரு சனி பார்க்கணும். நம்மளுக்கு தெரியும், குரு வந்து விசேஷ பார்வைகள் 5 9ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தையும் பார்க்கும். அதே மாதிரி சனி பகவான் 3 10ஆம் இடத்தை எக்ஸ்ட்ராவாக பார்ப்பாங்க, 7ஆம் இடத்தையும் பார்க்கும். அப்போது ஆப்போசிட்டில் இருந்து பார்ப்பது, குருவும் சனியும் சேர்ந்து பார்ப்பது, அல்லது குரு இங்கே மகரத்திலிருந்து 9ஆம் பார்வையாக பார்ப்பது, ரிஷபத்திலிருந்து 5ஆம் பார்வையாக இந்த புதனை பார்ப்பது, அல்லது சனி தனுசுலிருந்து 10ஆம் பார்வையாக இந்த கன்னி புதனை பார்ப்பது, அல்லது லாபஸ்தானத்தில் கடக வீட்டிலிருந்து 3ஆம் பார்வையில் பார்ப்பது. இதில் வந்து வீக்கஸ்ட் பாயிண்ட் குருவுக்கு இது நீச்சமாக இருந்து பார்க்கிறது அவ்வளோ வலுவாக சேர்க்காது. இங்கே குரு சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தாலும் இது குரு வளையம். குரு வந்து துலாமில் இருந்தால் தான் ரொம்ப வீக்கு. இங்கே இருக்கலாம் குரு வளையம், வியாழன் வட்டம் அப்படிம்பாங்க. அப்போ நல்லா இருக்குது அமைப்பு. இந்த பாதகாதிபதி இங்கே குரு வந்து பாதகாதிபதியாகவும் வருவார். அப்போ இங்கிருந்து பார்வை செய்வதும் அவ்வளோக்கா சிறப்பு இல்லை. இந்த தனயோகத்தை நல்ல ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் நல்லா வலுத்திருக்கணும். அதே மாதிரி வக்ரகதியில் இருக்கக்கூடாது, அப்போ வீக்காக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்ஸ்டா, ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.